வணக்கம், நான் உங்கள் எமிலி. உலகப் பொதுமறையாம் திருக்குறளில் நான் புரிந்து கொண்டதை சிறுகதைகள் மூலம் சொல்லும் முயற்சி இது. தவறிருந்தால் திருத்தவும், பிடித்திருந்தால் ஆதரவளிக்கவும்.
பழைய நாகப்பட்டினம் நகரம் கடற்கரை வழியாக வர்த்தக கப்பல்கள் தங்கும் துறைமுகம். மக்கள் பரபரப்பாக அங்குமிங்கும் இயங்குகின்றனர். அங்கே நம்பி என்ற வணிகன் வாழ்ந்தான். அவன் நேர்மையாலும் மனதின் தூய்மையாலும் எல்லோராலும் மதிக்கப்பட்டவன். ஒரு நாள் அவன் வணிகத்தில் மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டது. பலரும் அவனை பரிதாபத்துடன் பார்த்தனர். ஆனால் நம்பி அமைதியாக இருந்தான். அவனின் நண்பர் பண்டாரன் வந்து, இப்போதாவது சாமியாரிடம் சென்று அருள்வாக்கு கேட்கலாமே என்றான். நம்பி சிரித்துவிட்டு, நம்பிக்கை என்னுள் உள்ளது, என் மனம் மாசில்லாமல் இருக்க வேண்டும். அதுவே என் தெய்வம் என்றான். அடுத்த நாள் ஒரு கப்பல் வணிகர் தன் பொருட்களை கடலில் இழந்து வருந்தி நம்பியைச் சந்தித்தான். நம்பி அவனுக்கு உணவும் தங்குமிடமும் அளித்தான். நம்பி அவனிடம் சொன்னான், என்னிடம் உள்ளது என் மன நிம்மதிதான், அதையே உன்னோடு பகிர்கிறேன். நகர மக்கள் இதை அறிந்து நம்பியை புகழ்ந்தனர். சிலர், இவனுக்கு ஆசை இல்லாததால் இப்படி அமைதி என்றனர். அந்த இரவு நம்பி கடற்கரையில் அமர்ந்து வானத்தை நோக்கி தியானித்தான். அவனின் முகத்தில் அமைதி ஒளிர்ந்தது. மறுநாள் காலையில் ஒரு முதிய பெண் அவன் வீடு வந்து, உன் உதவியால் என் மகன் உயிர் பிழைத்தான் என்று கூறினாள். நம்பி மெதுவாகச் சொன்னான், நான் எதையும் செய்யவில்லை, என் கடமை அதுவென உணர்ந்தேன், அவ்வளவுதான். அந்நகர மன்னன் நம்பியின் செயலைக் கேட்டறிந்து அவனை அரண்மனைக்கு அழைத்தான். மன்னன் கேட்டான், நீ எவ்வாறு இத்தனை நிம்மதியாக வாழ்கிறாய்? நம்பி பதிலளித்தான், மனம் தூய்மையாக இருந்தால் எதுவும் கெடாது. சாமியாரோ சின்னங்களோ தேவையில்லை. மன்னன் கண்ணீர் மல்க அவனைப் பார்த்து, உன் மனம்தான் உண்மையான அரண்மனை என்றான். அந்த நாளிலிருந்து நம்பியின் பெயர் நகரம் முழுதும் பரவியது. ஆனால் அவன் எந்த பெருமையையும் உணரவில்லை. அவன் மனதில் ஒரு எண்ணம் மட்டுமே இருந்தது, மாசில்லாத மனம், அதுவே உண்மையான சொத்து. ஒரு நாள் அவன் வணிகம் மீண்டும் வளர்ந்தது. ஆனால் அவனின் வாழ்வு மாறவில்லை. நகரம் முழுவதும் செல்வம் பெருகினாலும் மக்கள் நம்பியின் சிந்தனைக்கே அஞ்சலி செலுத்தினர். நம்பி கடற்கரையில் நின்று வானத்தை நோக்கி புன்னகைத்தான். அவனின் மனம் மாசில்லாமல் பிரகாசித்தது. அதுவே அறத்தின் ஒளி.
இது உங்கள் எமிலி. நாளை சந்திப்போம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.